சிங்கப்பூரில் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் சுதந்திர இந்தியாவோட இடைக்கால அரசாங்கத்தை உருவாக்குனதோட சுதந்திர இந்தியாவை பிரகடனம் செஞ்சது இந்திய சுதந்திர இயக்கத்திற்கு சர்வதேச அங்கீகாரத்தை கொடுத்துச்சு. இந்திய போர் வீரர்கள் மற்றும் வெளிநாட்டு வாழ் இந்தியர்களுக்கு ஊக்கமளிக்கிற வகையில் பேரணிகள் மற்றும் கூட்டங்களை அவர் ஏற்பாடு செஞ்சார். இந்தியாவின் சுதந்திர போராட்டத்தில் பங்கு பெற எல்லோருக்கும் அழைப்பு விட்டு ஊக்கமளிச்சார். ஐஎன்ஏவோட நோக்கங்களுக்கு இராணுவ ஆதரவை பெற ஜப்பான் மற்றும் பிற அச்சு நாடுகள் கிட்ட ஆதரவை திரட்டினார். போஸோட முயற்சிகள் பெரும் பலன் அளிச்சது. அவர் வானொலி மூலமாகவும் குறிப்பிடத்தக்க பிரச்சாரங்களை செஞ்சார். சுதந்திரத்திற்கான போராட்டத்தில் இந்தியர்களை கலந்துக்கிற சொல்லி வலியுறுத்தினார் மற்றும் ஐஎன்ஏக்கு அவங்களுடைய ஆதரவை கேட்டார். இதன் பலனா பெண்கள் உட்பட ஆயிரக்கணக்கானோர் ஐஎன்ஏவில் தங்களை இணைச்சிக்கிட்டாங்க. சிங்கப்பூரில் ஐஎன்ஏ வீரர்கள் நினைவா நேதாஜி திறந்து வச்ச நினைவு சின்னத்தை பிற்காலத்தில் போருக்கு பின்னாடி மீண்டும் சிங்கப்பூர் ஆங்கிலேயர் கைக்கு வந்ததுக்கப்புறம் இடிச்சிட்டாங்க. ஆனால் அந்த நினைவு தூண் இருந்த பகுதியில் சிங்கப்பூர் அரசாங்கம் ஒரு நினைவு பலகையை வச்சுருக்காங்க. சிங்கப்பூர் வந்தீங்கன்னா கண்டிப்பாக எஸ்பிளனேட் பார்க்கில் இருக்கிற இந்த வரலாற்று சிறப்புமிக்க இடத்தை வந்து பாருங்கள்.